எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்று காலை எழுந்தவுடனே மிக்க அழகான பாடல் ஒன்று, மீனாட்சி அம்மனை, மதுரை மீனாட்சி அம்மனை போற்றி ஒரு பாடல், தங்கம் கிருஷ்ணமூர்த்தி எழுதிய பாடல் கண்டேற்பட்டது. அதை எனக்கு தெரிந்த, புரிந்த, அறிந்த ராகத்திலே இயன்ற அளவு பாடுகிறேன். மாயவன் தங்கை நீ மரகத வல்லி நீ, மாயவன் தங்கை நீ மரகத வல்லி நீ, மணிமந்திரகாரி நீயே. மாயவன் தங்கை நீ மரகத வல்லி நீ, மணிமந்திரகாரி நீயே. மாயஸ்வரூபிணி மகேஸ்வரியுமான நீ, மகையகையன் மககான நீ. தாயே மீனாட்சினி சகுணவயினி தயாநிதி விசாலாட்சினி, தரணியில் பெயர் பெற்ற, தரணியில் பெயர் பெற்ற பெரிய நாயகினி, சரவணனை ஈன்றவரும் நீ. பெய்களுடன் நாடினி அத்தனடி பாகமதில் பேர் பெற வளர்த்தவரும் நீ. பிரணவஸ்வரூபிணி நீ பிரசன்ன வல்லி நீ, பிரிய வேண்டாம் என்றும் நீ. ஆயிரம் ஆயிரம் நீ, ஆயிரம் ஆயிரம் நீ, ஆயிரம் ஆயிரம் நீ ஆனந்தவல்லி நீ. ஆயிரம் ஆயிரம் நீ ஆனந்தவல்லி நீ, அகிலாண்டவல்லி நீயே. அழகான காஞ்சியிலே புகழாக வாழ்ந்திடும், அழகான காஞ்சியிலே புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. மாயவன் தங்கை நீ மரகத வல்லி நீ, மணிமந்திரகாரி நீயே. தங்கம் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு எனது மனமார்ந்த இதயம் கனிந்த நன்றி. காலை மீனாட்சி அம்மனை தரிசிக்க, காஞ்சி பெரியவர்களுடன் சேர்ந்து தரிசிக்க நான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். நன்றி பல. Thank you.